அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியின் சமாதானமும் எல்லோர் மீதும் நிலவட்டுமாக. பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி முப்பத்தெட்டாவது நாளை அடைந்திருக்கிறது. இதில் ஐக்கிய நாடுகள் சபை, International Court of Justice, Human Rights Forum, அதாவது ஐக்கிய நாடுகள் சபை, உலக நீதிமன்றம், மனித உரிமை கழகம், இங்கெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. அதையெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லுவதில்லை, ஏன்னா இது எல்லாமே வேஸ்ட்டு. ஒரு குழந்தைய கூட காப்பாற்றுவதற்கு அங்கே இந்த சபைகளெல்லாம் உதவி செய்யவில்லை. ஒரு மணர் தண்ணியை அங்கே அதிகமாக அனுப்புவதற்கு இவையெல்லாம் உதவி செய்யவில்லை. இஸ்ரேல் அப்பாவிகளை, குழந்தைகளை, பெண்களை குழந்து கொடுமைப்படுத்தி கொலை செய்தது மட்டுமல்ல, வருகின்ற உணவுப் பொருட்களில் மீது குண்டுகளை போட்டு அந்த ட்ரக்ஸுன்னு சொல்லக்கூடிய அதை எடுத்து வரும் வாகனங்களையும் அழிக்கிறது. இதையும் இங்கு தட்டி கேட்பார் யாரும் இல்லை, ஒரே ஒரு குரூப்பை தவிர. அதான் ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ். அடித்து நிமித்தி நேற்று அறநூறு ட்ரக்ஸ் வர்றதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த ஒன்று தான் இஸ்ரேலுக்கு இப்போ புரியக்கூடிய மொழியாகவும் இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையெல்லாம் உருட்டி புரட்டி இதாகுது. என்னவோ அமெரிக்கா ஒரு வீட்டோ வச்சுட்டு சீஸ் ஃபயர்லாம் வீட்டோ போடுமா. ஆனால் இஸ்ரேல்லேருந்து டெலிகேஷன்ஸு கேரோ போவாங்களாம், தோஹாக்கு போவாங்களாம். கொஞ்சமாவது இந்த ஹமாஸ்ட அந்த நிபந்தனைகளை, போர் நிறுத்தத்துக்கான நிபந்தனைகளை குறைக்க சொல்லுங்கள்னு என்று மன்றாடுவார்களாம். ஆனால் இவங்க இங்கே சீஸ்ஃபயர் வீட்டோவை போடுவாங்களாம். போர் நிறுத்தத்தை நீ தடை பண்ணக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்துறிய. சரி, போர் நிறுத்தத்தை இவங்க பாஸ் பண்ணிட்டாங்கன்னே வைங்க. முதல் ரசலி தீர்மானத்தில் நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் ஆதரிக்கிறான் போர் நிறுத்தத்தை, பத்து பேர் எதுக்குறான், கடைசியில் வீட்டை போட்டு தடுக்கிறாங்க. அதனால் அந்த இன்ஸ்டிடியூஷன்லாம் வேஸ்ட்டுங்கிறதுனால நான் அதிகமாக அதை பற்றி உங்கள்கிட்ட பிரஸ்தாபிப்பதில்லை. ஆனால் உலகத்தில் வேற ஒன்று வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, பல நாடுகள் தங்களாகவே யூனிலேட்டரல் டிக்ளரேஷன் ஆஃப் பேல பாலஸ்தீனியன் ஸ்டேட், பாலஸ்தீனத்துக்கு ஒரு தனி நாட்டை பாலஸ்தீன மக்களுக்கு அவர் உலக நாடுகள் அறிவித்து விடுமாம். அது வேற யார்ட்டையும் கேட்க மாட்டாங்க, எல்லாருமா சேருவாங்க, ஒரு அறிவிப்பு கொடுப்பாங்க. அமெரிக்காவிட்டையும் இதுலேயும் போய் கே நாங்கள் அறிவிக்க போகிறோம் ஐயா ஆதரிப்பலான்லாம் கேட்க போகிறது இல்லையா. ஆனால் அப்படி ஒன்று அறிவித்தார்கள் என்று சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சும்மா சொல்லிகிட்டு இருக்கல இஸ்ரேலு. நேற்று ஒரு சட்டத்தையே ஏற்றி இருக்கிறார்கள். அந்த சட்டமும் என்னத்தை செய்யும்னு எனக்கு தெரியல, அது வேற விஷயம். இப்போ நம்ம வந்து போர்க்களத்துக்கு வருவோம். நேற்று நான் சொன்னேன், விட்டா போதும்னு ஓடிறதுக்கு தயாராக இருக்கிறார்கள். இந்த உதவி பொருட்கள் ஏய் ஹமாஸு கையில் கொடுக்குறாங்க, ஹமாஸ் வந்து ஹாஸ்டேஜஸ் கையில் கொடுக்குறாங்க. இதைத்தான் நார்தன் காசான்னு சொல்லக்கூடிய வடக்கு காசாலையும் செய்கிறாங்க. அப்போ இவையெல்லாம் யாருக்கு கையில் இருக்கிறது என்று கேட்டேன். இப்பொழுது அதை உறுதி செய்வதை போல ஏழு பெட்டாலியன் கான்யூனிஸில் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஏழு படைப்பிரிவு கான்யூனிஸில் சண்டை போட்டு கொண்டிருந்தார்கள் இஸ்ரேலின் சார்பில். அதில் இப்போ ரெண்டே ரெண்டு ட்ரூப் தான் வச்சுருக்காங்க, மீதி எல்லாம் ஓடி போயிட்டாங்க.
அடுத்து இந்த ரெண்டு பெட்டாலியனும் யாருன்னு கேட்டால் பேரா ட்ரூப்ஸ், ட்ரூப்ஸ் இல்லை, அதாவது படையில்லை, இணைப்படைகள் இதுதான் விட்டுக்கிட்டு போயிருக்கான். அதை பிணம் பொறுக்கைக்கு வச்சுட்டு போயிருப்பான் போல தெரியுது. அடுத்தது ஃபார்மர் ஆர்மேட் பிரிகேட்ஸ், அதாவது பழைய ஆர்மேட் பிரிகேட்ஸ், அதாவது ஆயுதம் தாங்கிய படைன்னு ஒன்று வச்சுருந்தானா. இந்த ரெண்டும் அங்கே வந்து உட்கார்ந்துருக்காங்க, மீதி எல்லாம் போயிட்டுது. அடுத்தது ரொம்ப முக்கியமான படைன்னு கருதப்பட்ட கிவாத்தி இன் இன்ஃபென்ட்ரி ஃபோர்ஸஸ். நான் இந்த கிவாத்தி இன்ஃபென்ட்ரி ஃபோர்ஸஸை பற்றி ரெண்டு முறை உங்கள்கிட்ட சொன்னேன். ஒரு முறை அவங்க நாங்கள் சண்டைக்கு போக மாட்டோன்னா, இன்னொரு முறை அந்த சண்டையை தங்களுடைய இராணுவ தளபதிகளோடய போட்டானுவோம். இப்போ அதில் நான் அறுநூத்தி நாற்பத்தி ஆறாவது பிரிவு கம்ப்ளீட்டாக கான்யூனிஸ்ல இருந்து எங்கே வந்துட்டு ரஃபாக் இல்லை, நேர இஸ்ரேலுக்கு வந்துட்டு. ஆனால் இஸ்ரேலுக்கு வந்ததில் ஒரு பெரிய சோகமான செய்தி என்னன்னா, அந்த படை வீரர்களுக்கு மட்டும் இல்லை, அவங்க குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும், அதாவது அந்த படை வீரர்கள் இறந்து போவாங்களா அப்படின்னு ஒரு டென்ஷன்ல இருந்து எல்லாருக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறது. எந்த அளவுக்குன்னா, அவங்களுடைய படைகளிலேயே மிக பெரிதாக பேசப்பட்டு சுஜாயா என்ற இடத்தில் அடி வாங்கிய குலானி ஹைட்ஸ், அதை நான் ரெண்டு மூணு தடவை அந்த சமயத்தில் சொன்னேன். பதிமூணு பெட்டாலியன் பதினாலு பெட்டாலியன் தான் அடி வாங்கிட்டு ஓடி வந்தான். இங்கே வந்தால் எல்லாத்துக்கும் பைத்தியம். இந்த கோலானி ஹைட்ஸில் உள்ள அவங்க குலானி ஹைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த ஹீப்ரூவில், குலானி ஹைட்ஸில் உள்ள எல்லா படைப்பிரிவினுடைய குடும்பத்தினரும் இப்பொழுது மனநல காப்பகத்தில் இருக்கிறார்கள். இது அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனையாக தெரிகிறது. ஆனால அந்த குடும்பங்கள்லாம் என்ன கேட்குன்னா, எங்கள் ப எங்களை சார்ந்து இந்த இதில் இருக்கிறவங்களெல்லாம் லீவு கொடுத்துருங்க, அவங்கள நாங்கள் ஓரளவுக்கு மனநிலையில் சரி பண்ணுகிறோம்னு சொல்கிறாங்க. இப்போ சாதாரண ஷார்ப்னல், நேற்று கதை கதையாக நிறைய ஸ்டோரிஸாக பல பத்திரிகைகளும் தருது. சாதாரணமாக தெரிக்கிற ஒரு குண்டோடைய இது பட்டால் கூட அந்த சோல்ஜருங்க அந்த புண்ணு ஆறவே மாட்டாங்க தான் இஸ்ரேலிய சோல்ஜர்ஸ். ஒரு தான் ஒரு தனிப்பட்ட இராணுவத்தை பற்றி சொல்லி, இராணுவ வீரனை பற்றி சொல்லியிருக்கான். அவன் வயிற்றுல ஒரு சின்ன இதுதான் போயிருந்தே, அதை எடுத்து கியூர் பண்ணி அனுப்பிட்டான். ஒரு நாலு மணி நேரத்தில் என்னால் வலி தாங்க முடியலன்னு வாரான். அந்த வலி தாங்காமலே இதாகி போயிட்டான் அவன், அப்படியே மயங்கி விழுந்தான், அப்புறம் போய் சேர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு இதை சொல்கிறான். அதை நான் பக்கத்தில் டிவைன் பனிஷ்மெண்ட்டுன்னு எழுதி வச்சுருக்கேன். சரி, அடுத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு பெட்டாலியன் இன் நாகல் பிரிகேட்ஸ் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அட்டாக் பண்ணல எல்லாரும் உண்டட். அதாவது நேற்று இஸ்ரேலிய அகர்நாத்து ஹரஸ் பத்திரிகையெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, அண்மை காலத்தில் ஒரு மூணு நாளாக நேற்று முந்தா நாளுமா நமக்கு வந்து இழப்புகள் ரொம்ப அதிகம், அதனால தான் ஓடி போயிட்டானுவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது இழப்புகள் ரொம்ப அதிகம்னு சொல்கிறாங்க. அதுக்கு கொத்து கொத்தா கொத்து கொத்தா பிணத்தை அள்ள வேண்டிய ஒரு நிலை. இப்போ அதில் என்னன்னா, இந்த நாசர் ஹாஸ்பிட்டல் தான் ஒரு வாரமாக இந்த நாசர் ஹாஸ்பிட்டலை தான் தாக்கிட்டு இருந்தாங்க கான் யூனிஸில். இப்போ எப்படி ஆகி போச்சுன்னு சொன்னால், நாசர் ஹாஸ்பிட்டலில் இவங்க கையில் இருக்குது. யார்? போராளிகள் குழுவுக்கு கையில் இருக்குது. அல்லமல் ஹாஸ்பிட்டல் ஆஸ்பத்திரி போராளிகள் குழு கையில் இருக்குது. அல்ஜீரியா ஹாஸ்பிட்டல் போராளிகள் குழுவில் இருக்குது. அப்போ அதில் நம்ம கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தா மருத்துவமனைகளில் நேரடியாக இவங்க வந்து தங்களுடைய பூபி ட்ராப்பு அது இதெல்லாம் ஒன்றும் காட்டுறதில்ல. எப்படியோ மருத்துவமனைகளை சைலண்டாக கையகப்படுத்துகிற, அதாவது நோயாளிகளை கொல்லாமல் வெறும் இஸ்ரேலிய இராணுவத்தினரை மட்டும் அழித்து அவர்களை கையகப்படுத்துகிற ஒரு டாக்டிக்ஸ் இருக்கு. இப்போ இந்த நாசர் ஆஸ்பத்திரியை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே மருந்து கொண்டு போகிறதையும் கொண்டு வாரதையும் அடிக்கடி டிஸ்டர்ப் பண்ணுறாங்க இஸ்ரேலிய படைகள். இஸ்ரேலிய படைகள் அடிக்கடி தொந்தரவு பண்ணுது. இந்த அளவுக்கு வந்துட்டான். எங்கள் கையில் இருக்கு, அதுக்கு அண்டர் கிரவுண்டில் நாங்கள் எல்லாத்தையும் பார்த்தோம். அங்கே உள்ளவங்க தான் செவன்த் அக்டோபர்னு சொல்லக்கூடிய ஏழு அக்டோபரில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எங்களை தாக்குனாங்க, அவங்கள கையகப்படுத்திருக்கேன்னு சொல்லி டாக்டரெல்லாம் இது பண்ணான். ஆனால் இவங்க இப்போ கையகப்படுத்தி அது வேலை நடக்கு, அதுக்கு மருந்து போகுது என்ன அர்த்தம்? அப்போ பேஷண்ட்ஸ் இருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் நடக்குன்னு அர்த்தம். அதில் மருந்து போகிறத மட்டும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணிக்கிட்டானா, டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டான்னு வருது. அப்போ இதுக்கு முன்னாடி பாருங்கள், அல்சிபா ஹாஸ்பிட்டல் இவன் வெளியில் வந்தவொடனே அது இயங்குது. இப்போ இப்போ பெர்ஃபெ இப்போ வந்து ஓரளவுக்கு ஒரு எழுபது பர்சன்ட் அது இயங்குது. அவங்களே அறிக்கை விட்றாங்க, வாங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு கேட்குறவங்க வாங்க அப்படின்னு. ஓவர் க்ரௌடடாக இருக்குது, அது தவிர்க்க முடியாது. ஏன்னா இவன் நித்தம் குண்டு போட்டு ஒரு ஐநூறு அறநூறு பேரை காயப்படுத்துறான். இறக்குறது தான் நூறு நூற்றி இருபதுன்னு இருக்கே தவிர காயப்படுத்துறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அவ்வளோ பேருக்கு அங்கே ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறாங்க. அப்படி இவன் எந்த ஆஸ்பத்திரியெல்லாம் பெருசாக நாங்கள் சுற்றிட்டோம் சுற்றிட்டோம்னு சொல்லானோ அதையெல்லாம் அப்படி பழம் போல கையில் எடுத்துறாங்க. நான் தான் சொன்ன பற்றியெல்லாம் அவங்கள்ட்ட, அதாவது மருந்து அவன் கொடுக்குறானா யார் இஸ்ரேலு, இவங்க ஹாஸ்டேஜஸ் கொடுக்குறாங்களாம். இந்த அளவுக்கு கான் யூனுஸை முழுமையாக வெற்றி பெற்று விட்டார்கள். இப்போ அவங்க பட்டியல் போடுவாங்கல்ல, நார்தன் காசால உன்னால் ஒன்றும் கிழிக்க முடியல, அல்சிபா ஹாஸ்பிட்டல் தான் எல்லாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து இங்கே வந்த அங்கேயும் ஒன்றும் கிழிக்க முடியல. அடுத்தது கான் யூனுஸ்ன்னா அங்கேயும் இப்போ வந்து அடிபட்டு போகிற ஒரு கட்டத்தில் சுஜயான்னா அதுலேயும் ஒன்றும் இல்லை. பைத் லோஹியாங்கிற இடத்த சொன்னேன், அதுலேயும் ஒன்றும் இல்லை. இப்போ ரஃபா பார்டருக்கு போக போகிறாங்களாம். ரஃபா பார்டரில் நேற்றே போராளிகள் எதிர்த்தாக்குதல ஆரம்பிச்சான். அவன் இப்போ சேஃபாக ஃபீல் பண்ணுறான். நீ போட்டால் கூட அதிகமான கேஷுவாலிட்டி வராது. ஆனால் சில மரணங்களை அவங்க அவாய்ட் பண்ண முடியாது. ஆனாலும் இப்போ நாங்கள் சண்டைக்கு தயாராகிட்டாங்கிறோம். இப்போ நீங்கள் கா இதிலிருந்து கான் யூனுஸ்ல இருந்து எல்லாரையும் எடுத்துட்டேன். கான் யூனுஸ் ஒரு பெரிய நாடு, அமெரிக்காவோட பெரிய நாடாக நீங்கள் பார்க்கணும். அது ஒரு கார்பரேஷனுக்கு உள்ளால உள்ள ஒரு சின்ன ஒரு சின்ன பெட்டி தொகுதிங்கிறது நம்ம மனசுல எல்லாம் இல்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய இராணுவ வீரர்கள், அவ்வளோ பெரிய இராணுவம், முப்பத்தேழு பட்டாலியன் நாற்பத்தேழு பட்டாலியன் இங்கே தான் அள்ளிட்டு போனான்.
கொத்து கொத்தா ஒரே ஆம்புஷில் ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் சோல்ஜர்ஸ்ன்னு சொன்னான். இப்போ அங்கேருந்து தவிர்க்க முடியாத காரணத்தால் வெளியில் வந்திருக்கான். இங்கே வெளியில் வந்தால் அதில் மருத்துவ அவனுடைய பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் தான் கூட்டம் அதிகம். அடுத்து அப்போ இப்போ ரஃபாலையும் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ரஃபால அவங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. ஒன்று, நாங்கள் எங்களை வலுப்படுத்தி கொண்டோம் ரஃபாவில் ஒன்று அடிக்கிற அளவுக்கு, இனிமேல் நீ வந்து அடிக்கிற வரைக்கும் நாங்கள் காத்துக்கிட்டு இருக்க மாட்டோம், நாங்கள் எங்களுடைய தாக்குதலை தொடங்கி விடுகிறோம்னு தொடங்கிட்டாங்க. இது ஒரு அர்த்தமா? அப்போ ரஃபாலையும் உனக்கு தோல்வி காத்திருக்கு. ரெண்டாவது வந்து என்னன்னா, இப்போ இஸ்ரேல் வந்து போர் நிறுத்தத்தை தள்ளி வைப்பதற்கு ஒரே காரணம் என்ன சொல்லுன்னா, ஹமாஸோடைய கண்டிஷன்ஸு ரொம்ப அதிகமாக இருக்கு, கொஞ்சம் கூட தளர்த்த மாட்டேன் என்கிறார்கள். இதுக்கு அடுத்த பக்கம் என்னன்னா, நெத்தன்யாகு இப்படி சொல்லியே தான் தன்னுடைய காலத்தை ஓட்டணும். இப்போ நூற்றி முப்பத்தெட்டு நாளாக அவர் சிறைக்கு போகிறதுலேருந்து தப்பிச்சிட்டாரு. இப்போ நெத்தன்யாகு ஒளிஞ்சிட்டாம்னு வைங்க, அதனால எல்லாம் நின்று போயிடாது. அதை விட கேவலமான அமெரிக்காலே இருக்கான். அமெரிக்காவில் ஒரு பார்லமெண்டேரியன் சொல்லியிருக்கான், காசாவில் உள்ள எல்லா குழந்தைகளையும் கொலை செய்யணும்னு. பத்திரிகையாளர் கேட்டிருக்காங்க, ஏன் நீ முதல்ல நீ உனக்கு குடும்பம் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வி உனக்கு குழந்தைகள் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. கடைசியாக ஒரு நீ மனுஷனான்ட்டு போயிட்டான். அப்போ இந்த அளவுக்கு வன்மமானவர்கள் அமெரிக்காவில் இருக்கும்போது இங்கே இங்கே உள்ளவன் எப்படி இருப்பான் இஸ்ரேலில்? அதனால் ஒரு நெத்தன்யாகு இதோட இது இல்லை. நெத்தன்யாகுவுக்கு தான் பதவியில் இருக்குன்னா போர் நிலன்னு. ஆனால் ஒரு நிமிஷம் விட்டா அவனை தூக்கி வெளியே போட்டுட்டு போர் நிறுத்தத்தை அவர்கள் அறிவித்து விடுவார்கள் என்ற நிலையில் தான் அது போகுது. அப்புறம் இருபது வாரங்களுக்கு பிறகு ஜெய்தூனில் போய் தலையை காட்டியிருக்கானோ, அங்கேயும் நேற்று நல்லா அடி கொடுத்துருக்காங்க. அடுத்தது இன்னொரு வேலை அங்கே நடக்கு. இந்த உணவுப் பொருட்கள் வாரதை வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் அவன் தான் கொண்டு மக்களுக்கு கொடுக்குறான். அவனால இஸ்ரேலிய படைகள் வந்து டிஸ்டர்ப் பண்ணுது. சில நேரங்களில் என்ன செய்ய நடக்குன்னா, அந்த உணவுப் பொருட்கள் வரும்போது பட்டினி கிடக்கிறவன்லாம் ஓடி வந்து கொஞ்சம் அதை பிடுங்கிட்டான். இதை காரணம் காட்டி அந்த வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் வந்து நாங்கள் உணவுகளை நாங்கள் இது பண்ண மாட்டோம்னு சொல்லி நேற்று ஹமாஸ் சொல்லியிருக்காங்க. உங்களுடைய கடமை இந்த உணவுப் பொருட்களை ஏழை எளிய பட்டினி கிடக்கக்கூடிய மக்களுக்கு கொண்டு போகிறது. இதுக்கு முன்னாடி முதல் போர் நிறுத்தத்துக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு செய்தியில் சொன்னால் உலக ஊடகங்கள்லாம் அதை பெருசாக்கியிருந்து நிறைய பேர் பட்டினி கிடக்கும்போது இந்த வேர்ல்டு ஃபுட் ப்ரோக்ராம் உலக உணவு திட்டத்தில் அதனோட கோடவுனில் நிறைய உணவுப் பொருட்கள் இருந்திருக்கு. அவன் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணவே இல்லை. அவன் ஒரு இஸ்ரேலி ஏஜென்ட் மாதிரி வேலை செய்கிறான். இப்போவும் அவன் அதை செய்துக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா நேற்று அபு கரீம் ச சலீம் பேசேஜ் வழியாக, அதான் ரஃபா பார்டர் மாதிரி இன்னொரு பார்டர், அது இன்னொரு எல்லைப்பகுதி, அதை ஓப்பன் பண்ணி நிறைய வந்துருக்கு. அறநூறு அறநூறு உதவி வாகனங்கள் வந்ததாட்டு சொல்கிறாங்க. அப்போ அவ்வளோ வந்த பிறகு அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண மாட்டான்னா இவன் வேற ஒரு வேலையை செய்கிறான். அதை அவங்க போராளிகள் குழுக்கள் முதல்ல ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க, கடைசியில் எச்சரித்து இருக்கிறார்கள். இது வேற ஒன்று அங்கே நடக்குது. அடுத்தது நேற்று அல் அமல் நெய்பர்ஹுட்டில் நல்ல அடி வாங்க போகும்போதே நல்ல அடி வாங்கிட்டு தான் போயிருக்காங்க. நிறைய பிணங்கள் விழுந்திருக்கிறது. இன்னொரு யுத்த ஃப்ராண்டை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். அது என்னன்னா, வெஸ்ட் பேங்க் அண்டு ஜெனின், ஜெனின்லையும் மேற்கு கடற்கரை பகுதியிலையும் நேற்று இது பண்ணிட்டாங்க. முந்தா நாள் ஜெனின்ல போராளிகள் குழு தாக்கினது. ஏங்க அவன் அகதிகள் முகாமில் இருக்கான், அதை புல்டோசர் கொண்டு போய் அடித்தா எவனுக்கு சூடு சொரணம் இல்லாமல் இருக்கு. அங்கே ஒரு கூட்டம் என்ன தெரியுமா, அவனுக்கு பேர் youth for revenge and liberation. அவன் பழி வாங்குவதற்கும் விடுதலை அடைவதற்குமான இளைஞர்கள்னு ஒரு கூட்டம் அங்கே டக்குன்னு வந்துட்டு. இதான் நான் சொன்னேன், போராளிகள் குழுக்கள் உருவாக்கப்படுகின்றன இந்த எதிரிகளுடைய அட்டூழியங்கள் அதிகமாகும் போது. அவன் இப்போ யாரோடய நான் சேரலைங்கிறான், ஆனால் நிறைய ஆயத்தை வச்சு அடிச்சிருக்கான். முந்தா நாள் அடித்த அடியில் இன்னைக்கு வரைக்கும் பிணங்களை புறக்கிட்டு இருக்கானோ இஸ்ரேலிய படைகள். இப்போ அடி வாங்கின பிறகு ஓடி போயிட்டான். நேற்று வெஸ்ட் பேங்கில் அதை பார்த்தான், நம்ம மட்டும் என்னடா அடி வாங்கிட்டு இருக்கணும்னு அங்கே ஒரு போராளி குழு, அவன் வந்து உமர் சலாவுதீன் எல்லாருக்கும் பேரையும் சேர்த்து வச்சு ஒரு மாத்தியார் குரூப்புன்னு தங்களை அறிவித்து கொண்டு அவர்கள் நேற்று அடித்திருக்கிறார்கள். ஆகவே நிறைய நேற்று அடி வாங்கியிருக்கான். இனிமே அதே மாதிரி இங்கே ஜபாலியாவில், ஈஸ்ட் ஆஃப் ஜபாலியாவில் ஒரு குரூப் வந்திருக்கு, அதை ஈஸியாக ஆம்புஷ் பண்ணி கொலை செய்திருக்காங்க. அடுத்தால சீஸ்ஃபயர் டாக்கை பொறுத்த வரைக்கும் ஹமாஸ் வந்து விட்டு கொடுக்குற மாதிரி தெரியுதுன்னு அந்த பென்னி கேன்ஸ் சொல்லியிருக்கான். ஹமாஸ் விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை, அவங்க ரொம்ப டைட்டன் பண்ணுறாங்க இவனோட. ஏன்னா அவங்க இப்போ அப்பர் ஹேண்டில் இருக்கிறாங்க, எல்லா இடமும் அடித்து இவனோட வெளியே தள்ளியிருக்காங்க. நீ உள்ளே போய் ஒன்றும் சாதிக்க முடியல, நீ செய்ததெல்லாம் டாக்டர்ஸை கொலை செய்தது, நர்சஸை கொலை செய்தது, குழந்தைகளை கொலை செய்தது, ஆம்புலன்சஸுக்கு மேலே குண்டு போட்டது. அவன் அவன் மெர்வாக்கா டேங்கை நேற்று கூட நாலண்ணா அடிச்சாங்கிறான். நீ எதை எந்த டேங்கை அடிச்சான்னா ஆம்புலன்ஸை, மக்கள் கொத்து கொத்தா ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்களே அந்த ஆம்புலன்ஸில். இதில் இன்னொரு வேலையும் நடந்திருக்கு. ரஃபா பார்டர் க்ளோஸ்டு, ரஃபா பார்டரை மூடி விட்டோம், இஸ்ரேலிய படைகள் அங்கே குவிக்கப்பட்டு இருக்கிறதுன்னு சொல்லி நேற்று நூற்றி முப்பத்தி ரெண்டு முடியாத ப இவங்களை ரஃபா பார்டர் வழியாக தான் எகிப்துக்கு கொண்டு போயிருக்காங்க. அவங்க வெளிநாடுகளுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாங்க. இது நடந்திருக்கு. அடுத்தால நம்ம ஹவுதீஸ் வந்தால் முத முதலாக வரலாற்றிலேயே வரையிட்டு காட்டப்படக்கூடிய அளவில் அமெரிக்காவுடைய கப்பல் படையை தாக்கி இருக்கிறார்கள். இது வரைக்கும் கா கார்கோவை அதை இதை தான் தாக்குனாங்க. சில டஸ்ட்ராயர்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா கப்பல்களை தாக்குனாங்க. இப்போ மொத் நேவியே தாக்கிட்டாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க இந்த ஹவுதீஸ் வந்து நம்ம கணக்கே பார்க்க முடியல, ஹிஸ்புல்லா தான் ரொம்ப பலமான ஆர்க இதுன்னு நினச்சோம், ஆனால் இந்த ஹவுதீஸ் என்னெல்லாம் செய்கிறாங்க. அப்புறம் நாற்பது நாட்டிகளுக்கு இதில் ஒரு சின்ன எக்ஸ்ப்ளோஷன். இப்போ நிறைய ஹவுதீஸ் வந்து பொறுப்பேற்கிற இல்லை, கடலில் தானே குண்டு எல்லாம் வெடிக்குது, அது என்னன்னு தெரியல. அதுக்கு பிறகு அப்போ இப்போ எவன் எவன் செத்தாலும் ஹவுதீஸுக்கு தான் அந்த புகழ் வந்து சேருது. ஹவுதீஸ் அட்டாக் பண்ணிட்டாங்க, ஹவுதீஸ் தானே ஒரு கப்பல் கவுந்துன்னு வைங்க, அதை கூட என்ன சொல்லணும், அப்போ ஹவுதீஸ் வந்து கவுத்துட்டாங்க அப்படின்னு. இப்போ இஸ் அதை இந்த ஆங்கில நாடு இருக்கு பாருங்க, இந்த பிரிட்டன், இது கொஞ்சம் பொருளாதார வலி ஏற்பட்டிருக்கு. நேற்றுல இருந்து பெட்ரோல் விலை மூணு புள்ளி ரெண்டு பர்சன்ட் கூடியிருக்கு.
ஏன்னா அந்த ரெட் சி வழியாக போக முடியலையா, ரெண்டா நாலஞ்சு டா டேங்கரில் அடித்து நாசம் பண்ணானோல. இப்போ அங்கே அவங்க வந்து ச அரேபியாவை விட எங்கே பெட்ரோல் விளையுதோ அதை விட குறைவான விலைக்கு அமெரிக்காலையும் யூகேலையும் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க இவங்களை பைத்தியக்காரனாக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஹமாஸோட நூற்றி முப்பத்தெட்டு நாள் சண்டையில் ஹவுத்தீஸ் இறங்கின பிறகு இப்போ தான் அந்த வழி தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தால யூகேயும் யூஎஸும் சேர்ந்து வழக்கமாக தாக்குற ஹொதைதால ரெண்டு மூணு பகுதிகளில் குண்டு போட்டிருக்காங்க. அது அவங்க ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கிட்டே இல்லை. ஆனால் நேற்று என்ன பண்ணியிருக்கான், ஏமனில் இருந்த அமெரிக்கா பேஸையும் இஸ்ரேலிய பேஸையும் அடிச்சிருக்காங்க ஹவுத்தீஸ். என்னடா நீ சும்மா அங்கே குண்டு போட்டுக்கிட்டு இருப்பியான்னு ஒரு அடி அடிச்சிருக்காங்க. அதில் நிறைய அமெரிக்க இராணுவ வீரர்கள் இறந்திருக்கிறார்கள். அடுத்தால இப்போ கொஞ்சம் அரபு லீக்குக்கு தைரியம் வந்திருக்கு பார்த்துக்கிடுங்க. நான் இப்போ ஹிஸ்புல்லா பற்றி உங்களுக்கு சொல்லணும். அதுக்கு முன்னாடி இந்த அரபு லீக்கு நேற்று ஐக்கிய நாடுகள் சபையில் பேசும்போது, அதே மாதிரி வேர்ல்டு கோர்ட்டில் பேசும்போது அமெரிக்கா தான் இந்த மொத்த கூட்டுப்படுகொலைக்கும் காரணம்னு பேசிட்டாங்க. அப்போ நூற்றி முப்பத்தெட்டு நாள் எத்தனை பேர் ஷஹீதானாங்களோ, ஒரு லட்சத்து பேருக்கிட்ட காயப்பட்டவர்களும் ஷஹீதானவங்களும் இருக்கிறாங்க. இருபத்தொம்பதாயிரம்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அது முப்பதாயிரத்தை எட்டிட்டு இவங்க கணக்கு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு. அடுத்தது காயப்பட்டவர்கள் அறுபத்தெட்டாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் பேர் வந்துட்டாங்க. இவங்க ஷஹீதாகி என்ன செய்திருக்காங்க, அரபு நாடுகளுக்கு கொஞ்சம் தைரியம் வந்துருக்கு. இவ்வளோ பலமாக அவனும் அடிக்கும்போது நம்ம வந்து அமெரிக்காவை இன்னும் தூக்கி பிடிச்சிட்டு இருக்க வேண்டாங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. டி டாலரைசேஷன் சொல்லக்கூடிய டாலரைக்கு அல்லாத மற்ற கரன்சியில் ஒரு மற்ற நாட்டு நாணயங்களில் நம்ம வந்து வியாபாரம் பண்ணலான்னு ஒரு சிந்தனை போயிட்டுருக்கு. அதே பெருசு. இப்போ வேர்ல்டு லெவலில் இந்த அரபு நாடுகள் தான் எண்ணெய் வளமும் நேச்சுரல் கேஸுன்னு சொல்லக்கூடிய இயற்கை வளமும் கூடின நாடுகள். அவையெல்லாம் இப்பொழுது தங்களுடைய பொருளாதாரத்தை அமெரிக்கா டாலரில் இருந்து மாற்றுறாங்க. இனி அமெரிக்கா வந்து நாங்கள் பொ பொருளாதார தடையை போட்டுருவோம், அவருக்கு மேலே தடை இவருக்கு மேலே தடைங்கிற சொல்ல முடியாது. இப்போ ஹிஸ்புல்லா நேற்று அடி நிமித்திருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு திடீர்னு ஒரு கோபம் வந்துட்டு அவங்களுடைய வில்லேஜஸ் ரெண்டு மூணு எண்ணத்தில் இஸ்ரேலி தாக்கி ஒரு பரிதாபமாக ஒரு குடும்பம் இறந்து போச்சு. உடனே பன்னெண்டு அட்டாக், அதுக்காக ரிவெஞ்ச் அட்டாக் பன்னெண்டு, மூணு சீஃபா செட்டில்மெண்ட்டு, எவன் மலேச்சாம்ங்கிற இடத்துல ஒரு செட்டில்மெண்ட்டு, செட்டில்மெண்ட்னா வந்தேர்கள் குடியிருந்த இடம் அடிச்சிருக்காங்க. ஆட்கள் இல்லை, சைரன் சத்தம் கேட்ட உடனே அவனை ஓடி போயிடான். அந்த இடங்களையெல்லாம் தரைமட்டமாக்கியிருக்காருங்க. அதே மாதிரி தொடுத்து ஒரு இடத்த தாக்கிட்டு இருக்காங்க, அவையும் செட்டில்மெண்ட்டு. அடுத்தது சைபுதீன் செட்டில்மெண்ட்டு. இப்படி நிறைய செட்டில்மெண்ட்டை நேற்று அடித்து நிமித்திருக்காங்க. இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அதில் டெல்லவி வரைக்கும் இந்த சண்டை போயிருக்கு. அதுக்கு பதிலாக அவன் ஹுலா பைடாங்கிற இடத்துலையும் ஐத்தாங்கிற இடத்துலையும் ஒரு அஞ்சு இடத்துல எல்லாமே இந்த ஹொதைதாவை சுற்றி உள்ள இடம் தூத்து தொடச்சி இது இது யமனில் உள்ளது. இந்த ஹொதைதா நம்ம ஹுலா பிலாடா ஐத்தா ஃபக்ரா உள்ள லெபனானில் உள்ள இடங்களை வந்து தாக்கியிருக்கான். ஆக இந்த அவன் தாக்குதலுக்கு எதிர்த்தாக்குதல் நடத்தி இருக்கிறார்கள். அடுத்தது யூகேயும் ஜோர்டானும், இதில் யூகே சொல்கிறாங்க, ஆங்கில நாட்டை சொல்கிறாங்க. சில மெடிசன் எல்லாம் ஏர் ட்ராப் பண்ணாங்களாம். இப்போ மெடிசன்லாம் மூணு ரஃபா பார்டர் வழியாக வருது, அபு கரீம் பார்டர் வழியாக வருது. ஏற்கனவே போராளிகள் தங்கள் கையில் வச்சிருக்க அல் அஜ்மல் அஜ்வான் என்கிற வழியாகவும் வருகிறது. ஆக நேற்று பத்து ராக்கெட்டுகளை கலீலியில், அப்பர் கலீலியில் அடிச்சிருக்காங்க. அப்பர் கலீலி யாதேசம் லெபனானுடைய கையில் வந்ததாட்டு தெரிகிறது. ஆக லெபனான் இந்த யுத்தத்தில் சண்டை போடாமல் ஒரு வெற்றியை பெற்று கொண்டு இருக்கிறது. அறுபத்தேழு யுத்தத்தில் இழந்த பகுதிகளை கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு கொண்டு இருக்கிறது. அந்த இடத்துக்கு நம்ம நாங்கள் என்ன விலை தந்தாலும் போக மாட்டோம், டெல்லவிலே பிச்சை எடுத்துட்டு வாழ்வோமே தவிர, ஆனாலும் நாங்கள் அப்பர் கலீலியில் குடியிருக்க போக மாட்டோம்னு சொல்லுகிறார்கள். இப்படி புது புது ஆயுதங்களோடு புது புது யுக்திகளோடு போராளிகள் குழு லெபனானில், ஏமனில், சிரியாவில் சிரியாவில் நேற்று ரெண்டு பேஸ் அடிச்சிருக்காங்க, ஈராக்கில் ரெண்டு பேஸ் அடிச்சிருக்காங்க. அமெரிக்காவுடைய பேஸு. அவன் எப்படிடா இப்போ வெளியில் உள்ளே போயிட்டான், வெளியில் வர்றதுக்கு தெரியாமல் எப்படிடா நம்ம இவங்கள்ட்ட பேசி வர்றதா பேசாமல் வர்றதான்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ அரபு நாடுகளுக்கும் கொஞ்சம் தைரியம் வந்திருக்கிறதுனால இந்த யுத்தம் இன்னொரு திசையை நோக்கி போகிறது. ரஃபா பார்டருக்கு அவன் வர்றதுக்கு முன்னாடியே அடி வாங்குவான். அதனால இஸ்ரேலுக்கு ஒரே வழிதான் இருக்கு, தனி பாலஸ்தீன் நாட்டை அறிவிச்சுட்டு பாதுகாப்பான ஒரு சூழலை ஏற்படுத்தி வாழ முடியுமான்னு பார்க்கலாம். இல்லைன்னா ஆயிரக்கணக்கில் நித்தம் இஸ்ரேலை விட்டு வெளியில போயிட்டு இருக்கிறவங்க எவனும் திரும்ப வர மாட்டான். இணைந்திருங்கள், எல்லா தகவல்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹ்.